Please subscribe Sadhguru Sai Creations.
கை இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே ப்ரெஸ் பண்ண போகிறோம். எப்படி ஃபஸ்ட்டு இந்த சென்ட்ரல் அமுக்கிறோம், டி டுவெண்ட்டி ஏரியாவை ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். அப்போ மகிழ வைக்கக்கூடிய சக்தி எப்படி இருக்குது பாருங்கள். இதான் அக மகிழ வேண்டும், அதேமாதிரி மகிழ்ந்தே இருக்க வேண்டும். சுற்றி அமைக்கக்கூடிய விஷயங்கள் நம்மகிட்ட தான் இருக்குது. அதை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கணும். டஸ்ட்டில் துப்ப குப்பை தொட்டில் போட்டுக்கிட்டே இருக்கணும். துப் நம்ம என்ன பண்ணுறோம், குப்பையை தூக்கி மண்டையில் போட்டு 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 வீட்டில் அடைச்சி வச்சா நாங்கள் வீடு நாற்றம் எடுக்கும் பொழுது அப்புறம் அப்படி அமுக்கிறோம், அதுக்கப்புறம் வைக்கிறோம், இந்த கை ஆண்டனா மாதிரி இருக்கும். அவ்வளோதான். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. மனமகிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மனமகிழ் மன்றம்னே வச்சுருப்பாங்க. சிரிக்கிறது, சிரிப்பை தவிர ஒரு பெரிய விஷயமே இல்லை, மாமருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் இடுக்கன் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது சிரிப்புக்கு ஏற்ற ஒரு மருந்து இந்த இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது சோகமாக இருக்கும்போது எப்படி சார் சிரிக்கிறது? உள்ள துக்கத்தை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க, முடியாது, கண்டிப்பாக முடியாது தான். ஆனாலும் சிரிப்பு அப்படிங்கிறது விஷயம் அந்த அதுக்கான சூழ்நிலையை உருவாக்குவோம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறது. அதுக்காக நம்ம சோகத்தில் இருக்கும்போது சிரிக்க சொல்லி சொல்லலை, அவங்க சிரிக்கிறதுக்கான அந்த பாதையை உருவாக்கிக்கொள் அப்படிங்கிறத விஷயம். சிரிக்கிறதுக்கு சந்தோஷமான அந்த நிகழ்வை it's okay, அதான் மிகப்பெரிய ஒரு மருந்து. இந்த ஓகே அப்படிங்கிறது விஷயம் சாதாரண இல்லையா, விஷயமே கிடையாது. It's okay, இந்த forgiveness is the best medicine அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்க போகும்போது மன்னிப்பு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அறிந்தும் அறியாமலும் நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு. இல்லைன்னா நான் தெ என்னையை புரிஞ்சிக்காம மற்றவங்க யாராவது பேசினாலும் அவங்களையும் நான் மன்னிக்கிறேன். உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருப்பாங்க, அவங்களையும் நான் மன்னிக்கிறேன். கஷ்டம்தான், மனிதனாக பிறக்கப்பட்ட அத்தனை பேருக்குமே கோபம், தாபம், இனிப்பு, புளிப்பு, சுவை எல்லாம் இருக்கும். அதுதான் மனிதன். இல்லைன்னா அது வந்து உணர்ச்சியற்ற மனிதன், அது பொம்மைக்கு சமம். ஆனால் அது அளவுக்கு மிஞ்சி போனாதான் எல்லாமே பிரச்சனையாகுது. கோபம் இருக்கணும், தாபம் இருக்கணும், சாபம் இருக்கணும், எல்லாமே இருக்கும் தான். மனுஷன் இல்லையா, ரத்தம் சதை, இந்த கோபம் எல்லாம் வந்துடும். ஆனால் அதை பேலன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த சிரிப்பு, மகிழ், மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தவங்களை மகிழ்விச்சு வாழ்றதுல நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் சோகமாக இருக்கீங்களா, துக்கமாக இருக்கீங்களா, அந்த நேரத்தில் பொய்யா சிரிக்க வேண்டாம். ஆனால் சிரிக்கிறதுக்கான மகிழ்ச்சியாக இருப்பதற்குமே மகா மந்திரம் அண்டு மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான விஷயம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போம், சிரிக்க மற்றவங்களை வைப்போம். Forgiveness is the best medicine அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் காலையில் எந்திரிச்சோன்னா பிரபஞ்சத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி, thanks. அதுக்கப்புறம் நைட்டு படுக்க போகும்போது என்னையும் அறியாமல் நான் செய்த தவறு, மற்றவங்க என்னை புரிஞ்சிக்காமல் செய்த தவறு எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடுறேன். அவ்வளோதான். ரிலாக்ஸாக நீங்கள் தூங்குங்க பாருங்கள். இதை ரெகுலர் பண்ணிக்கோங்க. உங்கள் உடம்புல நோய் இருக்காது, டென்ஷன் இருக்காது, கோபம் இருக்காது, ருத்ரம் இருக்காது. எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி சாந்த ஸ்வரூபம் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக முகம் சிரிக்க ஆரம்பிச்சிரும், அகம் சிரிக்க ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம் பவம் சிரிக்க ஆரம்பிச்சிரும், உடல் ஆரோக்கியமாக சிரிக்கும். இதெல்லாம் சிரிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக தேவதைகள், அதாவது பணத்துக்கான விஷயங்கள், செயல்பாட்டுக்கான செயல்கள், மக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கடுக்கடு கடுகடுன்னு இருந்து நம்ம இருக்கவே நம்ம இருக்கிற பவர் பாயிண்ட்டே நம்மளே அழிச்சிக்கிட்டே இருந்தோம்னா யார் கூட இருக்கா?
யாருமே இருக்க மாட்டாங்க. இதான் நம்ம செய்கிற தவறு. அதனால தான் இடுக்கண் வருங்கால் நகுகன்னு இதைத்தான் சொன்னாங்க. அதனால் சில பேர் சொல்லுவாங்க, சிரிக்கும் போது நான் வந்து பிரகாஷ் ராஜ் சார் கூட ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கோவம் வரும்போது ரொம்ப சிரிப்பார், அப்படியே சிரிச்சிட்டு இருப்பார். அது ஒரு காமெடி. பட் இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பையும் அதுக்கான சந்தர்ப்பத்தையும் ஒரே ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா மன்னிப்பு மட்டும்தான் கண்டிப்பாக கொடுக்கும். மன்னிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று டப்புன்னு காணாமல் போன மாதிரி இருக்கும். ஒரு பெரிய இரும்பு திரை, ஒரு வெயிட்டு, it's okay அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து உங்களை பேலன்ஸ் பண்ணும். மன்னிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப பேலன்ஸ் பண்ணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ ஒரு டிப்ஸ்க்கு வருவோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வகுடு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தலையில தான் அவ்வளோ குப்பை வச்சிருப்போம் இல்லையா? நாற்றம் எடுக்கும் குப்பத்தை தூக்கி அப்படி வெளில போட்டுடணும். ரோஜாவை தூக்கி உள்ளே போடணும், வாசமான ரோஜாவை. இதான் நம்ம தலையில் இருக்கக்கூடிய பேஸ்கெட். இது இமேஜினேஷனில் வரும். அப்போ இமேஜினேஷனில் இதேமாதிரி பண்ண பண்ண நம்ம வந்து சுத்தமாகும். இந்த வகுடு முத்திரை, இது அனுபவ முத்திரை, இதுக்கு பேர்லாம் கிடையாது, கை கண்ட அவங்களா கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். அப்போ பாருங்க, நம்மளுடைய டி டுவெண்ட்டி ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நடுவில் இந்த கையை அப்படி வச்சுக்கோங்க. அழகாக இந்த சென்டரில் ஒரு சின்ன ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அத்தனை விரலையும் வச்சுக்கோங்க, நாலு விரலையுமே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த ஒரு விரல் மட்டும் அப்படியே நீட்டிக்கோங்க. இது ஆண்டனா. இந்த கை இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே ப்ரெஸ் பண்ண போகிறோம். எப்படி ஃபஸ்ட்டு இந்த சென்டரில் அமுக்கிறோம், டி டுவெண்ட்டி ஏரியாவை ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் மற்ற நேர்கோட்டில் அழகாக வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கையை நீட்டிக்கிறோம். லைட்டாக ஒரு சின்ன ப்ரெஸ், அந்த பொட்டை நெத்தி பொட்டு இருக்குது பார்த்தீங்களா, காதுக்கு மேலே அப்படியே லைட்டாக இருக்கும். அதை அப்படியே ரிலாக்ஸாக ஒரு அமுக்கி பிடிச்சிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக டீப் ப்ரீத், இன்ஹேல் எக்ஸேல் பொறுமையாக விட்டு பாருங்கள். ஏதோ உங்களை விட்டு போன மாதிரி இருக்கும். உங்களை அப்படியே ஆதரவாக ஒருத்தங்க அணைச்சா அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். ஒரு சின்ன ஒரு மேக்னட்டிசம் உள்ள ஒர்க் பண்ணும். அப்படியே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் காணா போகும். ரிலாக்ஸாக அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்களை உங்களையே நீங்கள் ரசித்து பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் காமாக வச்சாலே போதும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இந்த கையை வைக்கிறோம், அப்புறம் அப்படி அமுக்கிறோம், அதுக்கப்புறம் வைக்கிறோம். இந்த கை ஆண்டனா மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது வகுடு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது ஒரு டிப்ஸ். தேவையான பொருள் மகிழம்பூ, நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. மகிழம்பூ, நன்னாரி பவுடர், சந்தனம், அவ்வளோதான். நூறு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. மகிழம்பூ பவுடராகவே கிடைக்கிது, நூறு கிராம். சந்தனம் பவுடர் நூறு கிராம். அதேமாதிரி நன்னாரி பவுடர் நூறு கிராம், அவ்வளோதான். இதை மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடான இடம் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா, ஒருத்தனை டெம்ப் பண்ணக்கூடிய முக்கியமான புள்ளிகள் பார்த்தீங்கன்னா நெத்தி, அதான் அந்த பிட்யூட்டரி கிளாண்ட். அடுத்தது உங்களோட ரெண்டு கை ஹேண்ட் சக்கரா, அடுத்தது ஹே மானஸ் சக்கரம், இந்த மனசு, அந்த நெஞ்சுக்குழி, அதுக்கப்புறம் தொப்புள். அழகாக ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ஒரு சந்தனம் இருக்கு இல்லையா, சந்தனம் பூசுகிற அளவுக்கு கெட்டியாக வந்து பன்னீரை விட்டு பணிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா தண்ணீர் விட்டு பணிஞ்சுக்கோங்க. இப்போ சந்தனத்தை பிடிச்சி வச்ச மாதிரி இப்படி இருக்கும், அப்படி பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். விநாயகர் பிடிக்கிற அளவுக்கு ரொம்ப தண்ணி இல்லாமல் அழகாக அப்படி பிடிச்ச மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நெத்தியில் கொஞ்சம் வைங்க.
அடுத்து ரெண்டு கையில் வச்சுக்கோங்க. அதாவது கடைசியில் கூட கையில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நெஞ்சு கூட்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட பெட்ரூமில் லாக் பண்ணிவிட்டு அழகாக செய்யலாம். மனம் மகிழும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். happy யாக வச்சுக்க மூலிகை கலவையின் மூலமாக சுத்தமாக வச்சுக்க போகிறோம். முதல் இங்கே வைக்கிறோம், அந்த கலவை இங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு பாயிண்ட்டு, இது உங்களுக்கு இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு கூடு, அதுக்கப்புறம் தொப்புள், அவ்வளோதான். அப்படியே நீட்டி அப்படியே நல்லா படுத்துக்கோங்க அழகாக ரிலாக்ஸாக. அவ்வளோ. கை அப்படி எப்படி வேணாலும் உங்கள் வசதிக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அவ்வளோதான். இந்த மூலிகைகள் உள்ளே ஊடுருவி என்ன மேஜிக் பண்ணும்னே தெரியாது. உடல் சூடை எடுத்துரும் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று உங்கள் உடம்புல பரவ ஆரம்பிக்கும். அதுதான் சந்தோஷ செய்தி. அந்த அன அந்த அனலெல்லாம் தூக்கிட்டு ஒரு சில்னஸ் கொண்டு வந்து கொடுக்கும் பாருங்கள் அந்த மூலிகை. அதான் மனம் மகிழக்கூடிய சக்தியை, பிராணா சக்தியை மைனஸை ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை கலவை தான் சந்தனம். மகிழம், மகிழ வைக்கிறது பார்த்திங்கன்னா மகிழம் பூ, மகிழ வைக்கும் பூ, அதான் மகிழம் பூ. நன்னாரி, நன்னாரி அப்படின்னா உடம்பு நாரி கிடக்குது பார்த்தீங்களா, அதை நன்றாக மாற்றக்கூடிய விஷயம். அதான் மனசு நாரி இருக்குதுன்னா கஷ்டப்படுது, நாற்றம் எடுத்து போயிருக்கக்கூடிய சிந்தனை, நாற்றம் எடுத்திருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய வினை, எல்லா கோபம் தாபம் எல்லாத்தையும் தூக்குற சக்தி. அதான் மூணு பொருள் அழகாக சேர்த்துருக்காங்க. இதை கலந்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் வச்சா போதும். ஒரு பொட்டு சைஸில் கையிலையும் கொஞ்சம் மருதாணி வைக்கிற மாதிரி, நெஞ்சாங்கூட்டில் கொஞ்சம், தொப்புளில் கொஞ்சம், அவ்வளோதான். பாருங்கள், வியாதியே காணாமல் போயிடும், மனம் மகிழும், டென்ஷன் இருக்காது, ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு டிசிஷன் எடுக்க போகிறீங்க, போட்டு அழகாக போய் ரூமில் லாக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அழகாக அப்படி வச்சுட்டு படுத்துக்கோங்க. Five to ten minutes, half an hour வரைக்கும் வைக்கலாம், தப்பே கிடையாது. வச்சுட்டு இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, இது தப்பா ரைட்டா, இது சொன்னது தப்பா ரைட்டா, நம்ம ஏன் இப்படி இவ்வளோ யோசித்தோம், ஏன் நம்ம அவங்கள்ட்ட கோவப்படுறோம், எவ்வளோ, ஏன்னா இங்கெல்லாம் க பாசிட்டிவ்க்கு வந்திருக்கும். அப்போ மகிழ வைக்கக்கூடிய சக்தி எப்படி இருக்குது பாருங்கள். இதான் அக மகிழ வேண்டும், அதேமாதிரி மகிழ்ந்தே இருக்க வேண்டும். நம்மளோட சக்கராஸ் எல்லாம் அது அழகாக சூப்பராக இருக்கும் இந்த கலவை. அதேமாரி நம்ம சொல்கிற சிந்தனை, அதுக்கப்புறம் நம்ம சொல்கிற வகுடு முத்திரை, இதெல்லாமே நம்மளை நம்மளையே மகிழ வச்சுக்கிறது. இதை தான் சொன்னாங்க, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னாக்கா இடுக்கண் வரும், அது துன்பம் வரும், அதை சுற்றி அமைக்கக்கூடிய விஷயங்கள் நம்மகிட்ட தான் இருக்குது. அதை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கணும். டஸ்ட்டில் துப்ப குப்பை தொட்டில் போட்டுக்கிட்டே இருக்கணும். துப் நம்ம என்ன பண்ணுறோம், குப்பையை தூக்கி மண்டையில் போட்டு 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 வீட்டில் அடைச்சி வச்சா நாங்கள் வீடு நாற்றம் எடுக்கும் பொழுது நம்மளோட மூளை நாற்றம் எடுக்கும், சிந்தனை நாற்றம் எடுக்கும், உடல் நாற்றம் எடுக்கும், வியாதி தான் வந்து சேரும். அப்போ பாசிட்டிவ் எங்கே வரும்? நல்லவங்க எப்படி உள்ளே வருவாங்க? நம்ம ஆரம்பத்திலே இருக்க குப்பையை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கணும். போட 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 சுத்தம் பண்ண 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 நல்ல விஷயங்கள் உள்ளே வர வர நம்ம தோல்விக்கான காரணங்களே இருக்காது. நம்ம அடுத்து ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம தூக்கி விடுறதுக்கு ஆயிரம் கை வந்து சேர்க்கும் நம்ம பாசிட்டிவாக இருக்கும் பொழுது. ஸோ அகமகிழ வேண்டிய ஒரு டிப்ஸ் தான் நமக்கு முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க. நல்ல மூலிகைகளை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கோம். ஸோ வகுடு முத்திரை மிக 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 முக்கியமான ஒரு சிந்தனையை கொடுக்கும். எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் தூக்கி வீசி எறிஞ்சிரும். ஆக நல்ல காற்று, சந்தன காற்று வீச தொடங்கினாலே வாழ்க்கை வளமாக, சந்தனமாக, வாசமாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.